எங்களுக்கு அம்மாண்டாங்க, மாமி தான். மாமி பார்த்த மாதிரியோ யாரும் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாங்கல்ல. எனக்கு அம்மா வந்து எங்களோட மாமி தான்.
உங்களோட அம்மா எங்கே இருக்கிறாங்க, இந்த வீடியோ பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லி வந்து தெரியாது. உண்மையில உங்களோட மாமியும் இல்லாட்டி அப்போ உங்களோட நிலைமை,
நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம், மாமி தான் காரணம். இப்படி யாரும் பார்த்துருப்பாங்களோன்னு தெரியாது. அப்போ அது நான் மாமிட்ட வரக்குள்ள
அவங்கள்ட்ட பிள்ளைகளை பார்க்குற மாதிரி உங்களை பார்ப்பாங்களா?
அவியலுக்கு என்ன வண்டி கொடுக்குதோ அதே இது எங்களுக்கு வண்டி தரும்.
வேண்டி தருவாங்க. ஸோ எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு வச்சது
இல்லை. மாமி இப்பயும் சொல்லும், சாப்பிட தெரியாதாம் எங்களுக்கு, உடுப்பு கழுவ தெரியாதாம்.
இல்லை. பெற்றது மட்டுமன்றதை தாண்டி அந்த பிள்ளைகளை வந்து வளர்க்கணும், ஒரு கட்டத்திற்கு வந்து வளர்த்து அவங்கள நல்ல ஒரு ஆளாக்கணும். ஆனால் பிள்ளைகள்கிட்ட நம்ம ஒரு எதிர்பார்ப்பு எதுன்னு சொல்லி எதுவுமே நினைக்கிறது. உண்மையான எந்த ஒரு தாயும் தகப்பனும் வந்துட்டு நிறைய தாய்மார்கள் வந்து பிள்ளைகளை வந்துட்டு என்ன தாண்டி விட்டு எறிஞ்சிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட நான் சொல்லிக்கொள்கிற ஒன்றே ஒன்று தான், நீங்கள் செய்கிற தவறுகளால் பிள்ளைகள் வந்து. வணக்கம், இது தமிழோட திறனில் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் உமிரி பகுதியில். ஸோ உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் வந்து நம்ம இந்த உமிரி கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்திற்கான ஹெல்ப் பண்ணியிருந்தோம். அது அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் படியன் வந்து இருக்கிற ஃபேமிலி ஒன்று. தாய் வந்து பிள்ளைகளை வந்து சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டாமாம். அதாவது பிற ஒரு திருமணமோ என்ன ஒன்று பண்ணிட்டாங்களாம், பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களோட அப்பா மட்டும் தான் கொழம்புல கூலி தொழில்கள் வந்து செய்து பிள்ளைகளை பார்த்து கொள்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கம்மையே தான் அவங்கள வந்து நாங்கள் பார்த்து அவங்களுக்கான ஹெல்ப்பை பண்ணியிருந்தோம். உண்மையிலே ஒரு ஜானைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு கிராம பகுதி. அவங்களுக்குன்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தது வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு வள துண்டு ஒன்று இருக்குது, அதில் வந்துட்டு அவங்களுக்கான ஒரு வீடு வசதிகள் ஏதாச்சும் செய்து தர சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. உண்மையிலே ரெண்டு பெண் பிள்ளைகள், ஓலவல் படிக்கிற ஒரு பையன். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது நிர்பந்தத்தில் தான் நாங்களும் வந்திருந்தோம். அவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் அவங்கள்ட்ட போன வீடியோவோட இன்ட்ரோ காண்பிக்கிறோம், அதை வந்து பாருங்கள்.
ஆறு பிள்ளைகளுக்கு பிறகு வந்து அந்த அவங்களோட அம்மா இன்னொரு திருமணம் முடிச்சிட்டாங்க.
நான் வந்து முதலாம் ஆண்டு படிக்கக்குள்ள விட்டு போட்டு போனேன். இவர் இவர் ரெண்டு அக்கா ரெண்டாம் ஆண்டு, தம்பி ஆறு மாசத்து பிள்ளை விட்டு போட்டு போனேன்.
ஆறு மாதம் பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டா.
எனக்கு ஆறு வயசுல இருந்த அப்பா தான் வளர்த்த ஒரு இவ்வளோ காலம்.
அப்பா தான் பிள்ளைகள்லாம் பார்த்துக்கணும். அப்பாவில் பாசம் இருக்காது.
அவளத்துல ஒரு கிணறு இருக்கு, அதில் நான் ரெண்டு பேரையும் கொண்டு போய் குளிக்க வைத்து ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் அயன் பண்ணி தந்து ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு தம்பி அப்பா கல் உடைக்க போகிறவர்.
ம்
அதுக்கு பக்கத்தில் தொட்டில் தொட்டில கட்டி போட்டு தம்பியை தொட்டிலுக்குள்ளே போட்டுட்டு தான் வேலை செய்யும்.
அழுறான் அழகா.
அதோட சைட்
ஐயோ கட ஓ அதுதான் எனக்கு கவலை.
ஒரு தாய் செய்ய வேண்டிய வேலை தொட்டியில் போட்டுட்டு வேலை செய்யறது.
அப்பாவை விட்டு போனதுல இருந்து குடிக்க தொடங்கிட்டாரு.
யார் விட்டு போனதுக்கு அப்புறமா
அம்மா
விட்டுட்டு போய் அவர் கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு தான் உங்கள் அப்பா குடிக்க ஆரம்பிச்சார். அதுக்கு முதல்ல குடிக்க இல்லையா?
அதுக்கு மேலே குடிக்கிறல்ல அப்பா.
குடிச்சிட்டு வந்து குளறுவார். இதை சொல்லி அவ விட்டுட்டு போனதை சொல்லி இவ்வளோ காலம் எங்களை வளர்த்திருக்கார் மாதிரி தான் சொல்லி குளறுவார்.
என்ன இது? ம் அவர் தான் கஷ்டப்பட்டு தனியாக வளர்த்து உங்களை.
நிறைய பேர் அது இது சண்டை பிடிச்சா சொல்லுவாங்க, உங்களோட அம்மா அப்பெல்லாம் நீங்கள் வருவி எல்லாத்தையும் சண்டை குத்துப்பட கதைப்பாங்க.
எங்கள் அம்மா போல வர வேண்டாம்னு சொல்லி.
உங்க அம்மாவோட முகமே தெரியும் அவங்களுக்கு?
எங்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியும் அம்மாட முகம்.
உண்மையாக தெரியாது. இப்போ வரைக்கும் நீங்கள் அப்படி யாரான்ற பாச்சும் பாப்போம்ன்ற ட்ரை பண்ணி பார்த்தது இல்லை.
இல்லை.
அந்த இது இல்லை.
ஏன் உங்களுக்கு கோபமும்?
அவங்க வேற கல்யாணம் கட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறமா அந்த பிள்ளைகளை வந்து அப்பா வளர்த்து ஸோ அந்த ஆறு பிள்ளைகளும் வந்து வச்சுருக்காங்க. இப்போயும் வந்து அந்த கஷ்ட நிலையில இருக்கிறாங்க. மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
ஆறு பிள்ளைய.
ஆறு பிள்ளைகளுக்கு பிறகு வந்து இன்னொரு கல்யாணம் முடிச்சிருக்கா.
இப்போ வந்து அந்த போன வீடியோட இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு தாய் வந்து எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படி இருந்திருக்காங்க. உண்மையில பிள்ளைகளை வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு அளவுக்கு வந்து நம்ம வளர்த்து விடணும். ஆனால் பட் வந்து தாய் வந்து அப்படி செய்யலை. நாங்கள் அது வந்து ஒரு புறம் இருக்க உண்மையில் பிள்ளைகளை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க வந்ததே மெயினாக. ஸோ பிள்ளைகள் வந்து இப்போ எப்படி இருக்கிறாங்களா அண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு சில பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதையும் வந்து அவங்களுக்கு கையில் ஒப்படைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த காணொலியை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சங்கமன் கிராமம் செமெட்ட செவன், அதாவது இது வந்து ஒரு மாதிரி கிராமம். அண்ட் வந்து இங்கே வந்து குடியேற்றினவங்க நாங்கள் சொன்ன மாதிரி முன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஜானைகளால் அதிகம் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு கிராம பகுதி. ஸோ இங்கே வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு அரசாங்கத்தினால் காணிகள் வழங்கப்பட்டு குடியேற்றப்பட்ட ஒரு பகுதி. ஸோ அதற்காக வேண்டி தான் இந்த சங்கமன் கிராமம் அப்படின்னு வச்சுருக்காங்க. உமீரில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் கம்முத்தாவ திட்டத்தின் கீழே வந்து தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பிள்ளைகள் வந்து வளவெல்லாம் வெளியாக்கி செஞ்சு வச்சுருந்தது இப்போ வந்துட்டு ஃபுல்லாக ஃபுல்லாகி போயிருக்குது. நீங்கள் இன்ட்ரோ வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, நான் உங்கள்கிட்ட போன வீடியோட இன்ட்ரோ காமிச்சிருப்போம். அப்போல்லாம் பிள்ளை வெளியாக்கி செஞ்சு தான் இருந்தது. இங்கேயே வந்து கண்டினியூ இருக்கிறது இல்லை. நீங்கள் அந்த போன வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிள்ளைகள் வந்து சொல்லியிருக்கும். அதாவது அவங்கள்ட்ட சித்தியோ அவங்கள்ட்ட அந்த வீட்டில் அங்கே தான் நிற்கிறேம்மா, ஆனால் இங்கே வந்து அப்பப்போ வெளியாக்கி செய்துட்டு போகிறதான்னு சொல்லி என்ன சொன்னால் வளவு பிரச்சனை ஒன்று இருந்தது அவங்கள்ட்ட அண்ணாக்கள் கூட. ஓகே, வணக்கம், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
ரைட், அன்றைக்கு ஸ்கூல் லீவ். Right, okay. அப்புறம் வந்து போனதுக்கப்புறம் எப்படி போகுது லைஃப்லாம் இப்போ?
மாதிரி போகுது.
அது போகுது. ரைட், உங்களோட அண்ணா யாரும் எதுவும் பிரச்சனை ஏற்பட்டாங்களா?
இல்லை, வீடியோ பார்த்து பட சொன்னாங்க, வீடு அடுக்கட்டாம
ஒன்றுமே இல்லை, எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வெளியே தந்துட்டேனுமா?
எழுதி தரலன்னா உறுதி அவட பேர்ல இருக்கி அம்மாவுக்கு.
யார்கிட்ட பேரில்? அம்மாட்ட பேரில்.
அவ உயிரோட இருக்கக்குள்ள உறுதி ஒன்று மாத்தே இல்லாதான் இவ்வளோ காலம் நாங்கள் இருந்ததுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று தருவாங்களா, அது இருந்தாலும் செய்யலாம் டிஎஸ் ஆஃபீஸால் சொன்னாங்க.
ரைட், வச்சுக்கொண்டு இப்போ உங்கள் உங்கள்கிட்ட பேருக்கு எழுதி தராமல் அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி இருக்கலாமா? அப்படியாம்மா?
அதுக்கு அவ உயிரோட இருக்கக்குள்ள ஒன்றும் செய்ய இல்லாத உறுதியும் தெரியாது.
இப்போ எங்கே இருக்கணும்னு தெரியுமா? அப்போ தெரியாது. அப்போ எப்படி அவங்க சொல்கிறாங்க உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி?
டிஎஸ் ஆஃபீஸில் இதை பற்றி கேட்டேன், நீங்கள் வந்து போன பிறகு போனேன் அப்படி சொன்னதுக்கு சொன்னவங்க கேட்டாங்க உயிரோட இருக்காங்களாமன்ட்டு.
ம்
நான் சொன்னேன் தெரியா உயிரோட இருக்காங்க கதைக்காங்கன்ட்டு சொன்னேன்.
ம் இப்போ எத்தனை வருஷம் சொன்னீங்க அம்மா விட்டு போய்?
பதினேழு வருஷம்.
பதினேழு வருஷம். அப்பா அதுக்கப்புறம் வந்தார்
ஓ நீங்கள் போய் கொஞ்சம் காலையில் வந்துட்டாரு.
அடுத்த நாள் காலையில்? ஆ, இப்போ எங்கே இப்போ?
இல்லை இன்றைக்கு காலையில் வந்துட்டாரு. அப்போ கூடிய பரவாயில்ல அங்கே போயிட்டாரு குடிக்க.
உழைச்சிட்டு வந்தாலும் கையில் ஒப்படைக்கல. அப்போ சமைச்சிங்களா அன்றைக்கி அங்கே? அங்கே அந்த சித்தியா மாமி?
ஓ மாமி அது சேனைக்குள்ள கச்சான் போடுங்க. நாங்கள் சேனைக்குள்ள நின்றுட்டு மாமியாக்கள் கச்சான் நாட்டியிருக்காங்க அங்கே எல்லாரும்.
ஆஹா.
நாங்கள்
இப்போ சமையல் அங்கே அவங்க சமைக்கிறதா இல்லை நீங்கள் சமைச்செல்லாம் கொடுக்குறது?
இல்லை, நாங்கள் அதுக்குள்ள நின்றுட்டு இப்போ நீங்கள் வாரண்டு கோல் எடுக்க நாங்கள் அன்றைக்கு வீட்டை நின்று
ஆ ரைட் ரைட் ரைட். வேறு யாராச்சும் ஊருக்குள்ளேயோ இல்லைன்னு சொன்னால் வேறு இடத்துல என்ன கேட்டாங்களா உங்களோட வீடியோ போட்டதுக்கு பிறகு?
எல்லாரும் பார்த்து தான் மட்டும் சொன்னாங்க.
சொன்னாங்க. நீங்கள் பார்த்தீங்களா?
ஓ
ரைட், ஓகே, பார்த்துட்டீங்க. ஸோ இன்றைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி ஒரு நிதி உதவிகள் வந்து அப்படி மொத்தமாக சேர்ந்துருக்குது. அது வந்து உங்கள்ட்ட கையில் ஒப்படைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். சேர்ந்துன்றதை தாண்டி ஒரு சில பேர்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள்ட்ட நிதிகளையும் சேர்த்து கொண்டு தான் கொண்டு வந்தாங்க. போன வாட்டி தந்துட்டு போனால் என்ன பண்ணீங்க?
தம்பியோட படிப்பு செலவுக்கு மட்டும் நாங்கள் சாப்பாடு.
சாப்பாடு செலவுக்கு மட்டும் எடுத்து. ரைட். அப்போ இதுக்குள்ளே வந்து பயிர்கள் ஒன்றும் நடல, அவ்வளோதானே வந்து அங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக இது முடியுது.
ம்
அது அப்படி காடடைஞ்சு போயிருக்குன்னு. அப்போ நேரத்தோட கொத்தி இது செய்தோம், அதுக்கு பிறகு கொத்தி ஒன்றும் செய்யலை.
எங்க அதுக்கப்புறம் மழை
அதுக்கப்புறம் மழை பெஞ்சு. ஆனால் தண்ணி இங்கே நிற்காத நிற்கிறது இல்லை.
இல்லை இல்லை
அங்கே போகிற வழி
இல்லை, அங்கே தண்ணி நிக் இங்கே தண்ணி நிற்கிறல்ல.
நிற்க நிற்கிற இல்லை. அதையா வித்துன்னு சொல்ல சொன்னேன்.
இல்லை, அந்த ஜிஎஸ் வந்து நீங்கள் போன பிறகு வந்து ஜிஎஸ் வந்து பார்த்து போட்டு போனேன் பா.
அப்போ ஜிஎஸ் வந்தது. ஆ
ஓ அந்த சைன் எல்லாம் இப்படி நீங்கள் உதவி செஞ்சு தாரீர் வீடு கட்டி தாரேன்டா, இது ரெண்டு வளவை ரெண்டாக பிரித்து அடைக்கட்டாமாண்டா, அங்கால வீடு கட்டுறேன்டா, அங்கே அந்த வளவுக்குள்ள வீடு கட்டலாமான்னு சொல்லி வந்து பார்த்து போட்டு அடைக்க சொன்னவர் ரெண்டாக பிரித்து.
ம் ஆ ஆ அவங்களுக்கு தான் சொன்னதா அப்படி சொல்லி
ஓ நீங்கள் வந்து போய் முடியும். நான் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனேன், அப்படி இந்த அண்ணாக்கள் வந்து போனேன் சொல்லி போட்டு போகிறாங்க.
போன. ஆ
உறுதி அவடை பேரில் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த காணி உரிமையாளர் அவியல்கிட்ட போய் கதைக்கு அவிய எப்படியான்னு சொன்னாங்க.
ம்
அவள் உயிரோடு இருக்கக்குள்ள ஒன்று செய்ய இயலாது, இவ்வளோ காலம் நீங்கள் இத்தனை வருஷமா நீங்கள் இருந்தேன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் தாரேன், அதை வச்சு கொண்டு அவள் வந்து கேட்டாலும் அதை கொண்டு மீது இல்லை அவிய கதைச்சு கொள்வாங்களாம்னு சொன்னாங்க.
ம் ம் அப்படி சொல்ல சொன்னோம்.
ஓ
அண்ணா வேறு என்ன சொன்னார்? ஏண்டா வீடியோவில் நீங்கள் நிறைய ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அண்ணா தருவாரோ சொல்லி தெரியாது காணின்னு சொன்னால் உங்களுக்குன்ட்டு இருந்த காணியை உங்களோட அப்பா வித்துன்னு சொல்லி சொன்ன நீங்கள் பின்துண்டியா?
ஓ அந்த இருக்கிறது அதெல்லாம் அங்கட அப்படியே பிரித்து அங்கட வளவு தானண்ணா அப்படியே வித்துட்டு அதெல்லாம் அங்கட வளவு தான் அப்பாவே.
ஆஹா. அந்த வீடு இருக்கிறது அதே அப்போ விற்றது அது ஒன்று.
ஓ அதெல்லாம் வித்துட்டார்.
ரைட், ஓகே. அப்படி இங்கிட்டு பார்ப்போம். இங்கால அந்த மரம் பறைக்குமா அவங்கள்ட்டது?
ஓமண்ணா.
அந்த மரம் பறைக்குமா?
ஓ
அதுக்கு அங்கே ஆக்கள் வாயில் என்ன?
ம்
இப்போ யானைகள்லாம் பாரதம் இப்போ
ஓ இரவு முந்த நாள் இரவு வீட்டுக்கு பின்னால யானை.
அங்கேயே?
ஓ விடிய சாம நாலு மணிக்கு
அது சரி சரி. ம் ம் ஓகே. இப்போ உங்களுக்கு பைசைக்கிள் இருக்குதா ஸ்கூலுக்கு போய் வரதுக்கு?
ஸ்கூலால் கொடுத்தாங்க.
ஸ்கூலில் கொடுத்தோம். கிளாஸுகளுக்கு போகிறதா? எக்ஸ்ட்ரா கிளாஸுகளுக்கு எங்கெங்கே போகிறீங்க?
ஸ்கூலில் வைக்க
ஸ்கூலில் வைக்கிறவங்களா? என்னென்ன வைக்கிறாங்க கிளாஸ்?
கணிதம், தமிழ், வரலாறு, இங்கிலீஷ், விஞ்ஞானம்.
ம் ம் வரலாறு. ஓ எத்தனை? அஞ்சு பாடம். ஓகே. என்ன கிரேட் படிக்கிறதா சொன்னீங்க?
ஓஎல் இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறீங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க உங்களோட தம்பியை பற்றி. எப்படி உண்மையில படிக்கிறாரா, ஆள் படிப்பாரா?
ஓ படிப்பார்.
ம்
காலையில் ஸ்கூலுக்கு போனால் ரெண்டு ஒன்றரைக்கு ஸ்கூல் காலையில் வந்து சாப்பிட்டு போட்டு திரும்ப போனால் கிளாஸ் ஸ்கூலுக்குள்ளே நடக்கிற அஞ்சரைக்கு வருவார்.
ம் நம்பிக்கை இருக்கா அவர் ஓ லெவல் பாஸ் பண்ணாருன்றது?
பாஸ் பண்ணுவார்.
பண்ணார். படிப்பை பற்றி என்ன சொல்லுவார் உங்கள்கிட்ட?
ஒரு பேப்பர் இந்த ஒரு எக்ஸாமுடைய பேப்பர்லாம் கொண்டு தந்து பார்க்கட்டும், எல்லாத்தையும் காட்டுவேன் பேப்பர்லாம்.
அதுதான் காட்டுவார். உங்கள் அப்பா பார்த்தாரா அந்த வீடியோ போன வாட்டி?
ஓ அப்பாட்ட அடுத்து காட்டுனா
என்ன சொன்னவர்?
அந்த சொன்னவர் இவ்வளோ காலம் அதெல்லாம் பற்றி சொன்ன பார்த்து போட்டு சொன்னவர் இப்படி கதைச்சிருக்கிறது அம்மா தான்.
ம் ம் சொன்னவர். அவர் தான்
நாங்கள் அடுத்து கொடுத்த வந்த உடனே பாருங்க வந்து.
பாருங்கன்னு சொல்லி போன வாட்டி வந்தாப்புலையா?
ஓ போனதெல்லாம் வந்து
ஓகே, நாங்கள் நேரில் சந்திக்கலாம்னு தான் இருந்தோம். நாங்கள் இப்போ அவரை சந்திச்சா தான் ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லி. அப்போ இன்றைக்கு மாலை காணையெல்லாம் போயிட்டு
அண்ணா கோல் எடுத்த முடியாம விடிய சாமி தான் வந்தவர். அது அங்கேருந்து வரக்குள்ளே.
இப்போ எங்கே இங்கே ஊர்களுக்குள்ளே தான் நிற்பாரா இல்லை ஃபோன் வச்சு பாரா கையில் வச்சுட்டு போயிட்டார்?
ஓ ஆனால் எங்கே நிற்பாருண்டு தெரியும். ஃபோன் வீட்டை கிடக்கு தெரியும். ஒரு கோல் எடுப்பாங்கன்னு தெரிஞ்சு ஃபோன்
ஃபோன் எடுப்பாங்க. இப்போ வந்து எத்தனை நாளைக்கு நிற்பார்? அப்படி வேலைகளை செய்துட்டு வந்தாருன்னு சொன்னால் அஞ்சு பக்கம் எத்தனை நாளைக்கு நிற்பார்?
நிற்பாருண்ட. இந்த அப்பா சனிக்கிழமை போகையாமன்றவர்.
திரும்ப போவார்.
நாங்கள் அப்பா கோல் எடுத்து வர சொன்னேன், காசு ஒன்றும் இல்லை வந்தவங்க.
ம்
அங்கே அவங்க வேலை செய்கிற இடத்த அவர் பஸ்ஸும் விடலை அப்பாவை வேலை இருக்காம.
ஆ ம்
அப்புறம் நாங்கள் கோல் எடுத்து சொன்ன அப்பா காசு எடுத்துட்டு வர சொல்லி அப்புறம் வந்து சனிக்கிழமை போவார்.
ஆ அப்போ அப்படி சம்பளங்கள் எடுத்தாருன்னா நேரில் வந்து வந்துட்டு தான் போவார்.
ஓ
வந்துட்டு தான் போவார். ஓகே, உண்மையில் அண்ணா வந்துட்டு உங்களை இதை இடத்துக்குள்ளே சொல்லிட்டார், இருக்க சொல்லிட்டார். ஸோ வந்து நீங்கள் போன வீடியோவோட இன்ட்ரோ வந்து நான் காமிச்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட ஃபுல் வீடியோ வந்து பார்க்கணும்னு சொன்னால் அப்படி வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்கை கொடுத்து கொடுக்குறோம். ஸோ வந்து நீங்கள் போய் பார்க்கலாம் அந்த வீடியோவை. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பாப்புலருக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் மேபி வந்துட்டு ஒரு பத்தொன்பதாவது அப்பு அப்படியான வீடியோ வந்து உங்கள்கிட்ட இருக்கும். உங்களோட டைட்டிலில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது வந்துட்டு ரெண்டு பெண் பிள்ளைகள், அடுத்து வந்து ஒரு படிக்கிற பையன். ஸோ அதனால் வந்து ஒரு வீட்டு திட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் வச்சு தான் நாங்கள் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ காமிச்சிருந்தோம். இது எல்லாமே அரச காணிகள் தானே, என்ன வீட்டு திட்டம் குடியேற்றி கொடுத்த காணிகள் தானே இது குடியேற்றி கொடுத்தது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களா இல்லை முதல்ல நீங்கள் எங்கே இருந்து?
இல் இஞ்சான் இருக்கேன் இஞ்சான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இஞ்சான் இருக்கோம்.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. அப்போ உங்களோட அப்பா ரெண்டாயிரத்தி பதினாறு தானே அந்த கிராமம்?
இது இதுக்குள்ள எங்களோட வீடு மட்டும்தான் இருந்த வளர்ச்சி காடு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தான் அவர் சஜித் பிரேமதாச இதில் அந்த வீடெல்லாம் கட்டி கொடுத்த.
ஆ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க.
ஓ
அப்போ குடும்பங்கள் எத்தனை இருந்து மொத்தம் இஞ்சால பக்கம்
எண்பது வீடு எத்தனை தான் இருந்தது நேரத்தோட. இப்போ இந்த வீடெல்லாம் சேர்த்து இது இதுக்குள்ள நிறைய இருந்தாக்கிற வீடு நிறைய வீடு கட்டி கொடுத்தீங்க.
நேரத்தில் இருந்து? ஆஹா.
இதெல்லாம் காடு.
அப்போ உமிரிக்குள்ளே இந்த கிராமத்தின் பேர் என்ன? உங்களோட இந்த கிராமத்தோட பேர் வீட்டு திட்டம் மட்டும் சொல்கிறேன், உமிரி கிராமம்னு சொல்கிறது.
வீட்டு திட்டம் வீட்டு திட்டம் உமிரி கிராமம்.
அப்போ இந்த வீட்டு திட்டங்கள் கொடுக்கறதுக்கு முன்னால் என்ன இருந்தது பேர்? அது தெரியாது.
உமிரி என்று நான் சொல்றேன்.
உமிரி என்ன சொல்லுவாங்க பொதுவாக, உமிரி என்ன சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் மெயினில் வரும்போது, அதாவது இப்போ அப்படி சொல்கிற திருக்கோயில் டோ பொத்துவில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இடையில இருக்கிற ஒரு கிராமம் தான் மெயின்லேயே வந்து போட்டிருப்பாங்க உமிரி அப்படின்னு சொல்லி. உமிரி அதாவது உள்ள அந்த மெயின்ல இருந்து நாலு கிலோமீட்டர் உள்ளே வரணும், வந்தால் உமிரி கிராமம். இதுக்கு அங்காலேயும் ஏரியாக்கள் இருக்குதா?
இருக்கு, அதெல்லாம் தோட்டங்கள்.
இந்த ரோடு போகிற, இந்த மெயின் ரோடு போகிற தோட்டங்கள், அங்கால வீடுகள் இல்லை.
ஓ தோட்டங்கள், கடற்கரை இருக்கு, ஹோட்டல்கள் கட்டியிருக்காங்க.
ஆ, அங்கால பக்கம் என்ன? அப்போ இங்கிட்ட வந்து நீங்கள் போகிற இந்த இடையில இருக்க ஒரு ஸ்கூலா?
இல்லை, அதில் ஒன்று இருந்து
அங்கே மெயினுக்கு போகாம
மெயின்ல இருக்கு.
அஞ்சு மட்டுமே.
மெயினில் இருக்குது. அங்கே இந்த இங்கே வய வயலுக்குள்ளே இருக்கிறது ஒன்று
ஓ அது ஒன்று இருந்து அஞ்சு மட்டும்தான்.
அஞ்சு
அஞ்சு மட்டும். அந்த அதால் போகிற கொங்கு ரூட் அப்படி மெயினுக்கு போய் ஏறுமா?
எதாலன்னா ஓ அப்படியே போய் அதால சுற்றி
அந்த ஸ்கூலுக்கு ஒரு ரோட்டு போகுதில்ல,
சுத்தி
போகணும்.
சுற்றி போய் மெயினுக்கு போய் ஏறுமாண்ணா?
ஓ
Right, okay. அப்போ இன்னைக்கு உங்களுக்குன்னு சொல்லி வந்த நிதியை வந்து உங்களோட கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். சரிங்களா? இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
எழுபத்தொன்பது ஒன்பது.
எழுபத்தி ஒன்பதனாயிரம். சரி, ஓகே, சரிதான், எழுபத்தொம்பதனாயிரம். ஸோ உங்களை யாருக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது? ஏடிஎம் கார்டு இருக்குதா?
ஓ
இன்றைக்கே போய் கையோட வந்து பேங்க்கில் போட்டுருங்க. சரிங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து ஹெல்ப்புக்கு போனாலும் சரி, இல்லைன்னா செகண்ட் டைம் அவங்களுக்கு சேர்ந்ததை கொண்டு கையில் ஒப்படைச்சாலும் சரி, நாங்கள் அவங்கள்ட்ட குடும்பத்திட்ட சொல்கிற விஷயம், அந்த பணத்தை வந்து கையில் வச்சுக்கொள்ளாதீங்க அப்படி சொல்லி என்ன சொன்னால் பாதுகாப்பு கருதி அன்றைக்கி வந்துட்டு அவங்கள போய் பேங்க்கில் டிபாசிட் பண்ண சொல்லிடுவோம். அப்படி ஒரு த்ரீ ஃபோர் டேஸுக்கு பிறகு தான் அவங்கள்ட்ட அந்த வீடியோவை நாங்கள் போடுவோம். அதனால் வந்து இதை கையில் வச்சுக்கொள்ளாங்க. நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க. சம்டைம் வந்துட்டு இப்போ தெரியும் உங்களுக்கு நாட்டில் நடக்கிறது கொள்ளை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த காசு எடுக்கிறது கூட வந்துட்டு இப்போ குடிக்கிறவங்கள யாரோ சரி இந்த வீடியோக்குள்ள உங்களோட ஏரியாக்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் இறங்கிடுவாங்க அதை எடுக்கிறதுக்கு. ஸோ கையில் வச்சுக்கொள்ளாதீங்க. நீங்கள் ஏடிஎம்ல அப்பப்போ வித்ட்ரா பண்ணிக்கொள்ளுங்க தம்பி இந்த படிப்பு செலவுக்காக வேண்டி. அவன் வந்து நீங்கள் ஏதாச்சும் இந்தியாவில் பக்கம் காணிகளை குத்தைகள் அப்படி எடுத்து காணிகள் எடுத்து அந்த நீங்கள் விவசாயம் செய்யலாமா? அப்படி அப்படிலாம் செய்யலாம். உங்கள்ட்ட வயசு எத்தனை?
ரெண்டு வயசு இருபது அண்ணா. இந்த எட்டாம் மாசம் பதினாறு வந்தா இருபத்தொன்னு.
இருபத்தொன்று. உங்கள்ட்ட
எனக்கு இருபத்தொன்று, ஆறாம் மாதம் மஞ்சி அந்த இருபத்தி ரெண்டு.
எப்படி ரெண்டு பேருக்கும் சேம் ஏஜ் கிட்டது? ஒரு வயசா வித்தியாசம்,
ஒரு ஒரு வருஷத்துக்கு.
ஒரு
ஒரு வயசாக வித்தியாசம். Right, okay. So நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி இந்த ஹெல்ப்லாம் யார் பண்ணாங்கன்றது வந்துட்டு யூகே பெம்பிளையிலேருந்து தம்பி ஐயா மோகன்தாஸ் அவங்க வந்துட்டு முப்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி யூகேல இருக்கிற ஸ்ரீபரன் ஜெயவதனி அம்மா வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்களா சொல்லி தெரியாது வந்துட்டு, அதாவது விநாயகபுரத்துக்குள்ள வந்துட்டு அந்த மரண வீட்டை அந்த அவங்களோட காணி மீட்டு கொடுக்கறதுக்காக வேண்டி மூணு லட்சம் ரூபா அனுப்பியிருந்தாங்க. அதில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா வந்துட்டு அவங்களோட காணி மீட்டு கொடுத்துட்டு இருபத்தையாயிரத்தை வந்து இவங்கள்ட்ட லிஸ்ட்டுக்குள்ளே சேர்த்துருந்தோம். ஸோ ஸ்ரீபரன் ஜெயவதனி அம்மாவோட இருபத்தி ஐயாயிரம். அண்ட் அதே மாதிரி தேவன் அழைக்கிறார் சஞ்சீவன் ஸ்வீட் கம்பெனி ஒன்று, அது அவங்கள்ட்ட அந்த கம்பெனின்ற பேர் வந்துட்டு தேவன் அழைக்கிறார் அப்படிங்கிறது. ஸோ சஞ்சீவன் ஸ்வீட் கம்பெனிலேருந்து எஃப்னா உரும்பிராய் சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்துட்டு பதினாலாயிரம் ரூபா அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி யூகேல இருக்கிற குட்டியை வந்துட்டு பத்தாயிரம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இவங்க நாலு பேரோட தொகை தான் வந்துட்டு இந்த ஒரு எழுபத்தி ஒன்பதாயிரம். சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம். அதாவது உங்களை அவங்களுக்கு யாருங்கிறது தெரியும் வீடியோ பார்த்து, பட் அவங்கள உங்களுக்கு யாருங்கிறதே வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய யாருன்னு இந்த ஒரு காணொலி மூலம் தான் அவங்க வந்து உங்களை பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாச்சும் பேசணுமோ இல்லைன்னு சொன்னால் சொல்லணும்னு சொல்லி நினச்சாலும் சொல்லலாம்.
ஆரண்டி தெரியான வீடியோவை பார்த்துட்டு இந்த உதவி செஞ்சிருக்காங்க. செஞ்சவங்களுக்கு நன்றி. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கேன்.
ரைட், நீங்கள் ஏதாச்சும் சொல்ல நினைக்கிறீங்களா?
அவங்களுக்கும் எங்களுக்கு யாருன்னு தெரியாமல் இந்த உதவியை செஞ்சு அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, எக்காரணம் கொண்டு தம்பியோட படிப்பை விட்டுறாதீங்க. என்ன சொன்னால் நீங்களும் படிப்பை வந்து பாதி பாதியோட விட்டுட்டீங்க. ஸோ வந்து உங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளாச்சும் படித்து ஒரு அரசாங்க உத்தியோகமோ இல்லை சொன்னால் ஒரு நல்ல ஜொப்பை எடுக்கணும். ஸோ அவர் மேலே வந்தால் தான் இனி உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம். ஸோ என்னவோ சரி செய்து ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தம்பி வந்து படிக்க வச்சுருங்க. அண்ட் வந்து இந்த ஹெல்ப் பண்ண அத்தனை பேருக்கு வந்து எங்களோட சார்பில் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களோட அம்மா பார்ப்பாங்கன்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போறீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
எங்களுக்கு அம்மாண்டாங்க, மாமி தான். மாமி பார்த்த மாதிரியோ யாரும் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாங்களே. எனக்கு அம்மா வந்து அவங்களோட மாமி தான்.
எப்போயாச்சும் நீங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி உங்களோட மாமி எப்போயாச்சும் நடந்திருக்காங்களா?
என்ன தப்பு செஞ்சால் மட்டுமே வீசுவாங்க, அவ்வளோ.
அது தாயாக இருந்தாலும் அப்படி தான் செய்வாங்க. ஸோ உண்மையில் பார்த்தீங்கன்னா உண்மையில் உங்களோட அம்மா எங்கே இருக்கிறாங்க, இந்த வீடியோ பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லி வந்து தெரியாது. உண்மையில் உங்களோட மாமியும் இல்லாட்டி அப்போ உங்களோட நிலைமை இப்போ?
அதான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம், மாமி தான் காரணம். இப்படி யாரும் பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. பதி நான் மாமிட்ட வரக்குள்ள ஆறு வருஷம் மாமி இப்பயும் சொல்லும், சாப்பிட தெரியாதாம் எங்களுக்கு, உடுப்பு கழுவ தெரியாதாம், இவ்வளோ காலத்துக்கு பிள்ளைகளை வளர்த்து விட்டுருக்கேன் சொல்லும் மாமி.
இப்போ அவங்கள்ட்ட பிள்ளைகளை பார்க்குற மாதிரி உங்களை பார்ப்பாங்களா?
ஓ அவியலை பாக்காட்டி அவியலுக்கு என்ன வண்டி கொடுக்குதோ அதே இது எங்களுக்கும் வண்டி தரும்.
பார்ப்பாங்க, வண்டி தருவாங்க. ஸோ எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு வச்சதில்லை.
இல்லை.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே இவங்கள்ட்ட அம்மா சரியில்லைன்னு சொன்னால் அதே மாதிரி பிள்ளைகளை வந்துட்டு பெக்கிறது மட்டும்தான் தாயன்னு சொல்லி நினைக்கிற எல்லா பேர்கிட்டையும் நான் சொல்கிறது ஒன்று தான். உண்மையில தாயோ சரி தந்தையோ சரி உண்மையில நம்ம பிள்ளைகளை பெற்றது மட்டுமன்றதை தாண்டி அந்த பிள்ளைகளை வந்து வளர்க்கணும், ஒரு கட்டத்திற்கு வந்து வளர்த்து அவங்கள நல்ல ஒரு ஆளாக்கணும். ஆனால் பிள்ளைகள்கிட்ட நம்ம ஒரு எதிர்பார்ப்பு எதுன்னு சொல்லி எதுவுமே நினைக்கிறது. உண்மையான எந்த ஒரு தாயும் தகப்பனும் வந்துட்டு பிள்ளைகள் வந்து வளர்ந்து வந்து உழைச்சி எங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிலாம் எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த பிள்ளைகள் வளர்ந்து நாளைக்கு நம்மளால் இயலாத கட்டத்தில் நம்மளை தாங்கி பிடிச்சா மட்டும் போதும் என்று நினைக்கிறவங்க தான் உண்மையான தாய் தகப்பன். இவங்கள மாதிரி நிறைய தாய்மார்கள் வந்து பிள்ளைகளை வந்துட்டு ஏனோ தாண்டு விட்டு எறிஞ்சிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நான் சொல்லிக்கொள்கிற ஒன்றே ஒன்று தான், நீங்கள் செய்கிற தவறுகளால் பிள்ளைகள் வந்துட்டு உள ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறையவே பாதிக்கப்பட்டு அவங்களோட சமூகத்தில் அவங்க வாழ்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுறாங்கன்றதை வந்துட்டு மறந்துடாதீங்க. ஸோ தயவு செய்து எந்த ஒரு தாயோ சரி எந்த ஒரு தகப்பனோ சரி வந்துட்டு பிள்ளைகளை வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வந்து அவங்கள சமுதாயத்தில் ஒரு நல்ல ஆளாக வளர்த்து விட்டு அவங்கள பெரிய ஆளாக்கி விடுங்க. ஸோ அது ஒன்று தான். அவனது இங்கேருந்து நாங்கள் எப்படி வந்து பழுகாமத்தில் இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் வந்து பண்ண வேண்டியிருக்கு. அதாவது தெரியும் வந்துட்டு தூர்க்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு வரான்னா ஸோ அவங்கள்ட்ட வீட்டையும் வந்துட்டு அவங்களுக்குண்டு சேர்ந்த ஒரு நிதி இருக்குது, அதையும் வந்து ஒப்படைக்க வேண்டியிருக்கு. ஸோ இங்கேருந்து நாங்கள் அப்படி அங்கே போகலாம். ஓகே, நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே பழுகாமத்தில் இவங்களுக்கானதை வந்து கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த ஃபேமிலி யார் அப்படிங்கிறத வந்துட்டு முன்னாடியே தெரியலை அப்படின்னு சொன்னால் இவங்களோட ஆரம்பத்தில் எடுத்த வீடியோண்ட இன்ட்ரோ வந்து காண்பிக்கிறோம், அதை வந்து பார்த்துட்டு வாங்க.
இந்த கணவர் வந்து அந்த மனைவியோட கண் முன்னுக்கே வந்துட்டு தூக்கிட்டு செய்து கொண்டது.
நாற்பது வயசுல நான் இழந்திருக்கிறேன். நான் இப்போ இருந்து கத்தி தானே இருக்கேன். புருஷன் ஒருத்தன் ஒருத்தன் வெளிநாடாவதற்கு இல்லை. இவரோட இடத்துல இருந்தா பிரச்சனை கூடன்றதுக்காக தான் நான் வெளியில வேலிக்குள்ளால பூந்தெடுத்து பூந்தது பிள்ளைகள் மூண்டையும் கூட்டி எடுத்தது. அங்காலே பால் வளவுல போய் நின்றேன். ரெண்டு நாலு இருபது பிறகு தான் போனேன் நான். நாலு இருபத்தஞ்சி நாலு முப்பது மட்டும் ரோட்ல நின்று சத்தம் போட்டு மூங்கில் கம்பெல்லாம் எடுத்து அவருக்கு அடிச்சிருக்காரு, எங்களுக்கு அடித்த மாதிரி. என்னோட இது பிரச்சனை பட்டுது. அவர் தூங்க போறாரு தைய போறாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது தெரியல. நாங்கள் பக்கத்து பிள்ளோடி போய் நின்றதால கொடி கட்டியிருந்த கவுத்தா விட்டு கொண்டு வந்து செய்தவர் பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுத்து பிள்ளைக்கு.
நல்லா பார்ப்பார். அம்மாவோட சண்டை பிடிக்கிறார். உங்களை நல்லா பார்த்துப்பேன். நான் கதைக்கிற கதையெல்லாம் உங்களுக்கு சரியா சரியா சொல்லலை, நான் தப்பு தப்பாக தான் செய்கிறேன்.
பிள்ளைகள் இல்லாட்டி கடவுளை உண்மையாக செத்தே போயிருவேன் நான். பிள்ளைகளை நான் பார்க்குறேன். நான்
ஓகே, இப்போ அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான மறு உதவி தான் இப்போ வந்து கிடைச்சிருக்குது. போன வாட்டி தந்த உதவி வந்து என்ன செய்தீங்க? அதை வச்சுக்கொண்டு
பிள்ளைகளை பேக் வாங்கி கொடுத்தேனா, ஓ கொப்பி சாமான் வாங்கி கொடுத்தேனா, ஓ துணி எடுத்து எடுத்து வந்திருக்கிறேன்.
கொடுத்ததா? வண்டி கொடுத்தது. துணி இதுகள் எடுக்கிறதுக்கு போதுமா? அந்த எடுத்து வந்திருக்கீங்க.
ஓ
ஓகே, இப்போ இன்றைக்கும் ஒரு பெரிய தொகை வந்திருக்கு. ஸோ அதை வச்சுக்கொண்டு உங்களோட வாழ்வாரத்தை அப்படியே நேடிங்க, சரிங்களா? அதுக்கும் துணி இதை எடுத்து உங்களோட வாழ்வாரத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் எவ்வளோ இருக்குன்றது வந்து பாருங்கள்.
நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டாயிரம்.
நாற்பத்தெட்டாயிரம் இருக்குது, சரிங்களா? துணி இதில் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் பின்னரத்தில் வந்து அந்த வடை இதுகள் வந்து போய் சுட்டு வைக்கிறதா?
ஓ பொறிக்கிறோம்மா பொறிக்கிறோம்.
ஓகே, ஸோ வந்து ரெண்டு வாழ்வாரம், அதாவது ஆரம்பத்துலேருந்து அவங்க வந்துட்டு அந்த வடை இதுகள் செய்து நார்மலாக அவங்களோட வீட்டுக்கு முன்னுக்கே வந்துட்டு விற்பனை செய்து கொள்கிறவங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ போய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஒரு நாற்பத்தெட்டாயிரம் வந்து அனுப்பியிருந்தது வந்துட்டு ஃப்ரான்ஸில் ஸ்ட்ராஸ்போர்க் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற நாலு குடும்பங்கள் சேர்ந்து ஒரு தொகை அனுப்பியிருந்தாங்க. ஒரு கிட்னி ஃபெயில் ஒரு அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு மிகிதம் வந்து உங்களுக்கு பண்ண சொல்லி. ஸோ அவங்கள்ட்ட அந்த ஹெல்ப்பில் இருக்கிற ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் வந்து அந்த நாலு குடும்பங்கள் செய்தது உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அவங்கள்ட்ட பேர் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட ஒரு உதவி தான் இன்றைக்கி கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் அதை அவங்களுக்கு சொல்லலாம்.
உதவி செய்தவங்களுக்கு நன்றி.
ஓகே, உண்மையில் அந்த நாலு குடும்பங்களுக்கு வந்து எங்களோட சார்பிலையும் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் கொடுத்த ஒரு தொகை பணம் கண்டினியூவாக வந்து அவங்களோட வாழ்வாரத்துக்கு வந்து பெரும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ உண்மையில் போன காணொலியை பார்த்துட்டு இவங்களுக்காக ஆறுதல் சொல்லி ஆத்மசாந்திக்காக வேண்டி ப்ரேயர் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். வந்து நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.